பாரம்பரியத்தை பாதுகாக்கணுங்க, குடும்பத்தை பாதுகாக்கணும். ஹுனைன் போர்க்களத்துல எல்லாரும் ஓடுறாங்க. என்ன திடீர் தாக்குதல் அது, அம்பு மட்டும் வருது, எங்க இருந்து வருதுன்னு தெரியல. சின்ன பின்னமா 10-12,000 பேர் இருந்தாங்க. முஸ்லிம்கள் அதிகமாக இருந்த போரே அந்த போர் தான். 12,000 பேர் இருந்தாங்க. ஒரு 50 பேர் குழிக்குள்ள இருந்து விழுத்த அம்பு தாக்க முடியாம ஓடுறாங்க, செதைக்கு போய் ஓடுறாங்க. லகத் அஜபத்கும் கஸ்ரத்துக்கும், நீங்க ரொம்ப அதிகமா இருக்கிறீங்கிறது உங்களுக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு. இவ்வளவு பெரிய குவான்டிட்டியை வச்சுட்டு உங்களால என்ன செய்ய முடிஞ்சிச்சுன்னு அல்லாஹ் கேக்குறான். 50 பேர் இருந்து செதறடிச்சு ஓட வச்சுட்டாங்க, எல்லாரும் ஓடுறாங்க. உண இல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? அனன் நபி லா கதிப், நான் நபிதான், பொய் இல்லை. ஆனா இப்னு அப்துல் முத்தலிப், நான் அப்துல் முத்தலிபுடைய மகன்தான். எந்த இடத்துல எந்த வார்த்தையை சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? நான் யார் தெரியுமா? அப்துல் முத்தலிபுடைய புள்ள. அதோடு சொன்னா பரவாயில்ல, ஆனா இப்னுல் அவாத்திக், நான் ஆத்திகாக்களுடைய மகன். ஆத்திகா யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்துல அம்மாவுடைய பாப்பாவுடைய அந்த பாரம்பரியத்துல 4 பெண்கள் ஆத்திகாங்கிற பேர்ல, 4 பேருமே வீரமானவங்க. நான் யார் தெரியுமா? என் குடும்பம் தெரியுமா? அப்துல் முத்தலிப் தெரியுமா? ஆத்திகாவை தெரியுமா? நான் ஆத்திகாக்கள் பெற்றெடுத்த பிள்ளை. எங்க பாட்டி ஆத்திகா. குடும்பம் பாரம்பரியம், குடும்பம் அவ்வளவு முக்கியம்ங்க. நசபு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பாரம்பரியம்ங்கிறது அவ்வளவு பரிசுத்தமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல ஒரு தடவை கேட்டாங்க, மன் அன்த, நீங்க யாருன்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே அன Muhammad ibn Abdullah ibn Abdul Muttalib ibn Abdul Manaf ibn Hashim ibn Qusai ibn Kilab ibn Murrah ibn Ka'b ibn Lu'ay ibn அப்படியே ஆரம்பிச்சாங்க. எங்க வாப்பா, எங்க வாப்பா, எங்க வாப்பா, எங்க வாப்பா அப்படியே சொல்லிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் சொன்னாங்களா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகாரில ஹதீஸ் இருக்குது. பாரம்பரியத்தை பாதுகாப்பாங்க. பாரம்பரியத்தை பாதுகாக்கிறது சுன்னத்து.